வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். Sumanth C ராமனுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், Sumanth C Raman பேசக்கூடிய ஒரு விஷயத்திற்கு நான் ஆதரவு தெரிவிப்பேன், நான் கனவுல கூட நினைக்கல அப்படின்னு ptr Palanivel Thiagarajan ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. எந்த பின்னணியில இருந்து இந்த ட்வீட்டை போட்டிருக்காரு, எந்த விவகாரம் அங்க டிஸ்கஸ் செய்யப்படுது அண்ட் இந்த விஷயத்தை நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். As you all know, இன்னைக்கு முழுக்க நாடு முழுக்க உலகம் முழுக்க பேசப்படக்கூடிய ஒரு முக்கியமான பொருளாக எலக்டோரல் பாண்ட்ஸ், தேர்தல் பத்திரங்கள் முறைகேடு, அதை பாஜக எவ்வாறு பயன்படுத்தியிருக்கு, எவ்வளவு பணத்தை பெற்றிருக்காங்க, 6000 கோடி ரூபாய் எந்த ஒரு பெனிஃபிட்டும் கிடைக்காம கார்பரேட்ஸ் வந்து பாஜகவுக்கு வாரி வழங்கியிருக்காங்களா, பாஜக ஒரு பெரிய மக்களுக்கு வந்து நல்லாட்சி செய்யணும், மக்களுக்கு வந்து ஃப்ரீயா சாப்பாடு போடணும், மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும், மக்கள் வந்து இன்னும் நலம் பெறணும், இந்தியாவில் வந்து ஏழைகளே இருக்கக்கூடாது அப்படின்ற அடிப்படையில கார்பரேட் நிறுவனங்கள் கொட்டி கொடுத்துருக்காங்களா பாஜகவுக்கு, ஆளும் பாஜக அரசுக்கு நிதியை கொடுத்துருக்காங்களான்ற கேள்வி அப்படின்றது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா இந்தியர்கள் மத்தியிலும் எழும்பி இருக்கு. எல்லாரும் அந்த கேள்விகளை முன் வச்சுட்டே இருக்காங்க. ஸோ இந்த விவகாரம் தொடர்பாக Sumanth C Raman அவர்கள் ஒரு ட்வீட்டை போடுறாரு. அந்த ட்வீட் என்ன அப்படின்றத முதல்ல பார்ப்போம். It has taken 10 years, but finally the claim of giving a clean government has been laid to rest conclusively. It was obvious to so many for years, but now even the faithful will realize the gigantic scam that electoral bond was. No use saying other parties got money too. People voted them out for their alleged scams. To claim giving clean governance after taking money from the most dodgy of companies, many of whom donated soon after action by agencies or just before or after they won big government contracts is even by Indian political standards a new low. அப்படின்னு Sumanth C Raman அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, ஒரு கிளீன் கவர்மெண்ட்டை கொடுக்குறேன்னு சொல்லி பாஜக ஆட்சி பொறுப்பேற்றது கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் ஆயிடுத்து. அதெல்லாம் மொத்தமாக ஒரு சமாதிக்கு போயிடுச்சு. ஏன்னா எதுவுமே அவங்க பண்ணல. இந்த 10 வருஷம் இவ்வளவு பணத்தை தான் அவங்க வந்து வாங்கியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து மற்ற கட்சிகளும் பணம் வாங்கியிருக்காங்களேன்னு பாஜக குறை சொல்றதை நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஏன்னா மற்ற கட்சிகள் ஊழல் செய்யறாங்க, மற்ற கட்சிகள் மோசடி பேர்வழிகளாக இருக்காங்க, மற்ற கட்சிகள் சரியில்லை அப்படின்னு தான் மக்கள் வந்து உங்களை தேர்வு செஞ்சாங்க. 2 டேர்ம், 2 கன்செக்யூட்டிவ் டேர்ம்ஸ் வந்து உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, 10 ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க. அந்த 10 ஆண்டுகள் நீங்க பிரோஜனமாக எதுவும் பண்ணல, மிரட்டி பணம் முடிங்கிருக்கீங்க, இல்ல ஒரு கட்டிங் வாங்கிட்டு கான்ட்ராக்ட்ஸ்க்கு பணம் சம்பாதிப்பதற்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு பணத்தை கொடுத்துட்டு அவருக்கு கான்ட்ராக்டை கொடுத்துருக்கீங்க. ஸோ இதை தான் பாஜக செஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காரு. குறிப்பாக இன்னைக்கு எல்லா பாஜக தலைவர்களும் பாஜக முக்கியமான திமுக எவ்வளவு காசு வாங்கியிருக்கு பாருங்க, திரிணாமுல் காங்கிரஸ் எவ்வளவு காசு வாங்கியிருக்கு பாருங்க, பாரதிய ராஷ்டிர சமிதி எவ்வளவு காசு வாங்கியிருக்கு பாருங்க, இவங்கெல்லாம் ஒரு மாநிலத்துல ஆட்சி செய்யக்கூடிய கட்சிகள். நாங்க வந்து 28 மாநிலத்திலையும் ஏதோ ஒரு வகையில நாங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கோம். 28 மாநிலத்துல அரசியல் செய்யற நாங்க வெறும் 6000 கோடி தான் வாங்கியிருக்கோம். அதை நீங்க வந்து வகுத்து பாருங்க, டிவைட் பண்ணி பாருங்க. 28 மாநிலத்திலையும் 6000 கோடியும் வகுத்து பார்த்தா இந்த மாநில கட்சிகளோடலாம் நாங்க கம்மியா தான் வாங்கியிருக்கோம். ஏன்னா எங்களுடைய அரசியலுக்கு வந்து பணம் தேவைப்படுதுன்ற அளவுல கிட்டத்தட்ட நான் எவ்வளவு எம்பி வச்சிருக்கோமோ, எவ்வளவு கவுன்சிலர் வச்சிருக்கோமோ, எந்தெந்த ஊர்லாம் கட்சி நடத்திட்டு இருக்கோமோ எல்லாத்துக்குமே எங்களுக்கு காசு வேணும், அதனால நாங்க மிரட்டி பணத்தை வாங்கியிருக்கோன்ற அளவுல அதை நியாயப்படுத்துற பேச்சு தான் இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க. அதுக்குதான் Sumanth C Raman வந்து மற்ற கட்சிகள் சரி கிடையாது, மற்ற கட்சிகள் லாய்க்கில்லாத கட்சிகளாக இருக்கு, மற்ற கட்சிகள் ஊழல் பண்ணுது, திமுக ஊழல் பண்ணுது, காங்கிரஸ் ஊழல் பண்ணுதுன்னா மக்கள் உங்களை கொண்டு வந்தாங்க. அந்த கவர்மெண்ட் யூபிஏ கவர்மெண்ட் வீட்டுக்கு அமைச்சதுக்கான அடிப்படை காரணம் ஊழல், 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 ஊழல் தான். ஏன்னா எல்லாருமே நீங்க பேசுறது ஊழல் பத்தி மட்டும்தான். 2G scam பத்தி பேசணும், இந்தியாவே பின்னாடி போயிடுச்சு, ஊழல் ஆயிடுச்சு, அண்ணா ஹசாரே போராட்டம் பண்ணாரு, மிகப்பெரிய போராட்டங்கள் டெல்லியில வெடிச்சது, இந்தியா முழுக்க வெடிச்சது, காங்கிரஸ் ஒரு கரப்ட் கவர்மெண்ட், அவங்களை வீட்டுக்கு அனுப்பணும், ஒரு கிளீன் கவர்மெண்ட் கொடுக்கணுன்ற ப்ராமிஸ்ல தான் பாஜக உள்ள இருந்துச்சு. அதை குழி தோண்டி புதைச்சிருக்கீங்க, சமாதி கட்டிட்டீங்க, 10 வருஷம் எதையுமே பண்ணல, மிரட்டி பணம் புடுங்கிருக்கீங்கன்ற ட்வீட்டை வந்து sumanth c Raman போடுறாரு. அஸ் யூஷுவல் sumanth c Raman போட்ட உடனே எல்லாரும் அவரை பரண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும்னா குறிப்பாக சங்கிகள் வந்து அவரை போட்டு பரண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவரும் பதிலாம் பேசிட்டு இருந்தார். பட் இருந்தாலும் கூட சங்கிகள் வந்து அவர் அட்டாக் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல தான் ptr Palanivel Thiagarajan அவருடைய ட்வீட்டை வந்து கோட் பண்றாரு. sumanth c Raman ரொம்ப ப்ரிசைஸா சொல்லியிருக்காரு, கரெக்டா என்ன மேட்டர்ன்றத சொல்லியிருக்காரு, கிரக்ஸ் என்ன, பிரச்சனை என்ன, பிரச்சனையுடைய மையம் என்னன்றதை sumanth c Raman தெளிவாக சொல்லியிருக்காரு. இதை வந்து நான் நினைச்சு கூட பார்க்கல. sumanth c Raman போடக்கூடிய ஒரு ட்வீட்டை வந்து நான் கோட் பண்ணி அதை பேசுவேன் அப்படின்றத நான் நினைச்சு கூட பார்க்கல. பட் அது நடந்துருச்சு அப்படின்றத போட்டிருக்காரு. இதனுடைய பேக்டாப் என்ன, ஏன் அப்படி போட்டிருக்காரு அப்படின்னா, சுமந்த் சி ராமனை எக்ஸ்போஸ் பண்ணது ஆர் அவரை வந்து ஒரு பொது தளத்துல எல்லாத்துலயும் எப்படி ஒரு நபருக்கு வந்து ஒப்பீனியன் இருக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு sumanth c Raman வந்து தன்னை ஒரு நடுநிலையாளர் அப்படின்னு தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாரு. அதுதான் அவருடைய இமேஜா அவர் காட்டிக்கிறாரு. தன்னை ஒரு பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர், நடுநிலையாளர் அப்படின்ற ஒரு டேர்ம்ல தான் தொடர்ச்சியாக எல்லா கட்சிகளுக்கும் அட்வைஸ் கொடுக்குற வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. பட் நம்ம அதுல ஒத்துக்க முடியாது, அதை நம்ம அக்செப்ட் பண்றது கிடையாது. நடுநிலையாளர் அப்படின்ற ஒரு நபர் கிடையாது. ஒரு இடத்துல நடுநிலையா இருக்கக்கூடிய நபர் யார் ஒடுக்குறாங்களோ, யார் ஒடுக்குமுறை நிகழ்த்துறாங்களோ அவங்களுக்கு ஆதரவாக நிற்கிறாங்க அப்படின்றதான் நம்மளுடைய ஸ்டாண்ட். ஆனா தொடர்ச்சியாக அவர் தன்னை அப்படி கிளைம் பண்ணக்கூடிய ஒரு நபரா இருக்காரு. எல்லா கட்சியும் விமர்சனம் செய்வாரு, பாஜக விமர்சனம் செய்வாரு. அதுல அடிக்கிறது, தொட்டு விடுறது, தடவி கொடுக்கறது, இதுல வந்து டிஃபரன்சஸ் இருக்கும். திமுக அவர் எப்படி விமர்சனம் பண்ணுவாரு, பெரியாரினுடைய கருத்துக்களை எப்படி விமர்சனம் பண்றாரு, இல்ல இந்துத்துவ கருத்துக்களை எப்படி விமர்சனம் பண்றாரு, பாஜகவை எப்படி விமர்சனம் பண்றாருன்றதுல கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்கும். அதுதான் அந்த நடுநிலைக்கான அந்த விளக்கம் நம்ம புரிஞ்சுக்கிறது வந்து அதுதான். சோ இந்த இடத்துல தான் ptr வந்து அவரை மிக கடுமையாக எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாரு. இவர் எல்லாத்துலயும் கருத்து சொல்றாரு, கிரிக்கெட்டை பத்தி பேசுறாரு, பொலிட்டிக்ஸ் பத்தி பேசுறாரு, சயின்ஸை பத்தி பேசுறாரு. எப்படிங்க எல்லாத்துலயும் அறிவு இருக்கு, எல்லாத்துலயும் எப்படி ஒருத்தர் வந்து எக்ஸ்பர்ட்டா இருக்க முடியும்? சோ இப்படியான நபர்களை புறக்கணிக்கணும்னு ptr வந்து சுமந்த் சி ராமனை டைரக்டா பாயிண்ட் அவுட் பண்ணியே அவரை விமர்சனம் செஞ்சிருந்தாரு. சோ அந்த இடத்துல தான் ptr இப்படியான ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாரு. எலக்டோரல் பாண்ட் ஸ்கீம் தொடர்பாக இன்னைக்கு எழுந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விவாதத்துல ஒரு பகுதியா நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்தியா முழுக்க பல்வேறு கேள்விகள் தொடர்ச்சியாக இந்த எலக்டோரல் பாண்ட் ஸ்கீம் வச்சு கேட்கப்பட்டுட்டே வருது. முன்னாடியே காங்கிரஸ் தரப்புல இருந்து இது எவ்வளவு பெரிய ஊழல், எவ்வளவு பெரிய மெகா மோசடின்றதை கேட்டிருந்தாங்க. தொடர்ச்சியாக இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் விவகாரத்துல பாஜக கண்டினியூஸா ஒரு செட்பேக் வந்து ஃபேஸ் பண்ணிட்டே வராங்க. முதல்ல வந்து கொடுக்க மாட்டேன்னாங்க, அதுக்கப்புறம் இது அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு உச்சநீதிமன்றம் ரத்து செய்யற வரைக்கும் இது தொடர்பாக பேசவே இல்லை, மூச்சே இல்லை. தொடர்ச்சியாக அவங்களுக்கான பணம் அப்படின்றது போய்கிட்டே தான் இருந்துச்சு. ஆனா இது எப்படி நடந்திருக்கு அப்படின்றது தொடர்ச்சியான எக்ஸ்போசேஸ் வந்து வெளியே வந்துட்டே இருக்கு. தமிழ்நாட்டுல வந்து ஊழல் ஒழிக்க போறேன், திராவிட கட்சிகள் வந்து ஊழல் பண்ணிட்டாங்க, ஊழல் இந்த மாநிலமாக தமிழ்நாடு மாறிடுச்சு, தமிழ்நாட்டுல வந்து ஒரு கிளீன் பாலிடிக்ஸ் வேணும், எப்படி வந்து பாஜக எல்லா மாநிலங்களையும் கிளீன் பாலிடிக்ஸ் கொடுக்குறாங்களோ அந்த மாதிரியான கிளீன் பாலிடிக்ஸ் தான் நம்ம வந்து தமிழ்நாட்டில் கொடுக்க இருக்கிறோம். தமிழ்நாடு ஊழல் படிந்த மாநிலமாக இருக்குன்னு சொல்லி தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஒரு யாத்திரையெல்லாம் போயிட்டு இருந்தார். என் மண் என் மக்கள் யாத்திரை. அதனுடைய நோக்கம் வந்து ஊழல் இல்லாத மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றணும், தமிழ்நாடு வந்து எல்லாத்துலயும் கரப்டா இருக்கு, ஊழல் வந்து நார்மலைஸ் ஆயிடுச்சு அப்படின்ற விவகாரத்தை முன் வச்சுதான் அந்த பயணத்தை வந்து மேற்கொண்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஊழல்ல அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு அம்பலப்பட்டு பாஜக நின்றுட்டு இருக்கு. பட் அதையும் கூச்சமே இல்லாம சமாளிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து அண்ணாமலை வந்து பிரஸ் மீட்லாம் கொடுக்குறாரு தமிழக பாஜக தலைவர். அவர் என்ன கேட்கிறாருன்னா, நாங்க என்ன கழுத்துல கத்தி வச்சு காசு கேட்டோமா அப்படின்னு கேட்கிறாரு. ஆக்சுவலா கழுத்துல கத்தி வச்சு தான் காசு கேட்டிருக்காங்க. அதுதான் இப்ப வெளிவரக்கூடிய ரொம்ப அதிர்ச்சிகரமான தகவல் எல்லாமே அதுவாக தான் இருக்கு. எப்படி முதல் நாள் இடி போது, அடுத்து உடனடியாக அந்த நிறுவனம் வந்து காசு கொடுக்குது. சிபிஐ போது உடனடியாக அந்த நிறுவனம் வந்து காசு கொடுக்குது. ஐடி போது உடனடியாக அந்த நிறுவனம் வந்து காசு கொடுக்குது. அப்போ டைரக்டா போய் ஒருத்தன் கத்திய கழுத்துல வச்சு காசு வாங்குறதும் இதுக்கும் வேற என்ன வித்தியாசம் இருக்க போகுது? இன்னைக்கு கவர்மெண்டினுடைய ஏஜென்சிஸ், கவர்மெண்டினுடைய அமைப்புகள்னு நம்ம சொல்லக்கூடிய இண்டிபெண்டா செயல்படக்கூடிய பாடிகள், இண்டிபெண்டாக இந்த நாட்டினுடைய நலனை, நாட்டு மக்களினுடைய நலனை பாதுகாக்க வேண்டிய அமைப்புகள் இன்னைக்கு என்னவா மாறி நிற்கிறாங்க? ஒரு ஆட்சியின் கீழே, ஒரு அரசாங்கத்தின் கீழே ஒரு ஸ்கீமை கொண்டு வந்து அந்த ஸ்கீமின் மூலமாக சட்டப்பூர்வமாக ஊழலை வந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நபர்கள் மீண்டும் தொடர்ந்தால் என்ன ஆகும்ன்ற கேள்வியை இன்னைக்கு மக்கள் தொடர்ச்சியா முன்னோக்கி ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் இந்த டேட்டாஸ் எல்லாமே ரொம்ப அதிர்ச்சி, ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. ரிலீஸ் ஆகிட்டே இருக்கக்கூடிய டேட்டாஸ் இன்னும் எவ்வளவு ஷெல் கம்பெனிஸ் இருக்குன்றது தெரியல. இருக்கிற ஒரு அங்கீகாரம் பெற்ற கம்பெனிஸ்ல எவ்வளவு பேர் எப்படி கொடுத்துருக்காங்கன்ற தகவலும் தொடர்ச்சியாக பல்வேறு கேள்விகளை முன் வச்சுட்டே இருக்கு. குறிப்பாக ஒரு முக்கியமான news கார்டு, சன் நியூஸ்ல போட்ட news கார்டை வந்து நம்ம இங்க காட்ட விரும்புறோம். அந்த தேதியோட குறிப்பிட்டிருந்தாங்க. ரெய்டும் எலக்டோரல் பாண்டும் அப்படின்ற தலைப்புல அந்த கார்டு போடப்பட்டிருக்கு. Future gaming and hotel services private limited April 2, 2022 409.92 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்தை இடி முடக்குது. ஏப்ரல் 7ஆம் தேதி தேர்தல் பத்திரங்களை வாங்கியிருக்காங்க. எஸ்எஸ்சி அப்படின்ற ஒரு நிறுவனம், ஷிரடி சா எலக்ட்ரிக்கல்ஸ் லிமிடெட் அப்படின்ற நிறுவனம் ஏப்ரல் 20, 2023 வருமான வரித்துறை சோதனை நடக்குது. ஜனவரி 11, 2024 தேர்தல் பத்திரம் வாங்கியிருக்காங்க. கல்பாத்தாரு அப்படிங்கிற ஒரு நிறுவனம் ஆகஸ்ட் 4, 2023 வருமான வரித்துறை சோதனை நடக்குது. அக்டோபர் 10, 2023 தேர்தல் பத்திரம் வாங்குறாங்க. ஹீரோ நிறுவனம் மார்ச் 21, 2022 வருமான வரித்துறை சோதனை நடக்குது. அக்டோபர் 7 எலக்ட்ரல் பாண்ட் வாங்குறாங்க. டாரண்ட் பவர் அப்படிங்கிற நிறுவனம் ஜனவரி 10, 2024 எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வாங்குறாங்க. மார்ச் 7, 2024 ஒரு கவர்மெண்ட் ஸ்கீம், அந்த கவர்மெண்ட் ஸ்கீமுக்கான கான்ட்ராக்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கப்படுது. அரபிந்தோ அப்படிங்கிற ஒரு நிறுவனம் ஏப்ரல் 11, 2022 இடி வந்து அதனுடைய மேனேஜிங் டைரக்டர் கைது செய்யறாங்க. ஏப்ரல் 15 அவங்க எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வாங்குறாங்க. டாக்டர் ரெட்டிஸ் அப்படின்ற ஒரு நிறுவனம், அதுல நவம்பர் 11, 2023 வருமான வரித்துறை சோதனை நடக்குது. நவம்பர் 17 எலக்ட்ரல் பாண்ட் வாங்குறாங்க. மைக்ரோ லேப் சினாப்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் ஜூலை 14 இன்கம் டாக்ஸ் ரைட் நடக்குது. அக்டோபர் 7 எலக்ட்ரல் பாண்ட் வாங்குறாங்க. யசோதா ஹாஸ்பிட்டல்ஸ் டிசம்பர் 26, 2020 இன்கம் டாக்ஸ் சோதனை நடக்குது. அக்டோபர் 4 எலக்ட்ரல் பாண்ட் வாங்குறாங்க. ஆப்கோ இன்ஃப்ராடெக் பிரைவேட் லிமிடெட் ஜனவரி 10, 2022 எலக்ட்ரல் பாண்ட் வாங்குறாங்க. ஜனவரி 24 அவங்க வந்து ஒரு கான்ட்ராக்டை பெறாங்க. அப்போ தொடர்ச்சியாக ஒன்னு இடி அல்லது வருமான வரித்துறை போன்ற அமைப்புகளை அமைத்து பணத்தை பெறுவது, அல்லது அவங்க தேர்தல் பத்திரத்தை கொடுக்குறாங்க, உடனடியாக அவங்களுக்கு வந்து கான்ட்ராக்ட் வந்து கிடைக்கப்படுது. இது வந்து கேஷுவலா நடக்குமா?
அவுட் ஆஃப் நோவேர் வந்து நடக்குமா? இது வந்து திட்டமிடாம பிளான் பண்ணாம ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம இது நடக்குமான்னு கேட்டீங்கன்னா சாத்தியமே கிடையாது. இது வந்து வெறும் ஒரு 20-30 கம்பெனிகளை நடந்த விஷயத்தை மட்டும் குறிப்பிட்டிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 6000 கோடி ரூபாய் கிடைச்சிருக்கு. அப்ப அந்த 6000 கோடியில எத்தனை கம்பெனிஸ் வந்து கொடுத்துருக்காங்க, அதுல எத்தனை கம்பெனி மிரட்டப்பட்டிருக்கு, எத்தனை கம்பெனி கொடுத்துட்டு அதுக்கான பலனை பெற்றிருக்காங்கன்ற தகவல் எல்லாமே நிச்சயமாக இந்தியாவையே உழுக்க போது. இன்னைக்கு பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒரு இமேஜ் எல்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்க. பாஜக வந்து இந்த மதவாத ஆங்கிள் கொஞ்சம் ஸ்ட்ரிஞ்சன்டான பார்ட்டி, ஒரு இந்துத்துவ கருத்துக்கள்லாம் பேசுவாங்க. பட் சிறுபான்மையினருக்கு கொஞ்சம் கொஞ்சம் அச்சுறுத்தலாம் இருக்கணும். மற்றபடி அவங்க வந்து கொள்கைவாதிகளை வந்து ஊழல்லாம் பண்ண மாட்டாங்க. அவங்க இந்துத்துவம்ன்ற உயர்ந்த கொள்கைக்காக இந்த அஸ்வத்தமன் போன்ற நபர்கள்லாம் வந்து இந்துத்துவம்ன்ற கொள்கைக்காக வந்து உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க, உருண்டு புரண்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி மாரிதாஸ், அஸ்வத்தமன், பாண்டே போன்ற நபர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. நம்ம கேட்டுட்டு தான் இருக்கும். இப்ப எவ்வளவு மலிவான கேவலமான பிறவிகள் அப்படின்றதுக்கு இதுவே உதாரணம். இங்க இருக்கக்கூடிய பெருநிறுவனங்களை, கார்பரேட்ஸை மிரட்டி பணத்தை பிடுங்கி அந்த பணத்தை வச்சு இங்க இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த அரசியலையும் பாஜக சிதைத்து இருக்கு அப்படின்றதுதான் எலக்ட்ரல் பாண்ட்ஸ் அப்பட்டமாக நம்ம முன்னாடி காட்டுற உண்மையா இருக்கு. இந்த கிளீன் பாலிடிக்ஸை கொடுக்க தான் தமிழ்நாட்டுல வந்து ஒருத்தர் வந்து நடைபயணம் போயிட்டு இருந்தாரு. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நடந்து தமிழ்நாட்டுல வந்து ஊழலா இருக்கு, தமிழ்நாடு வந்து நாங்க மாத்த போறோம், தமிழ்நாடை வந்து அப்படி பண்ண போறோம், இப்படி பண்ணிட்டாங்க, கெடுத்துட்டாங்க, நாங்க வந்து மாத்துறோம்னு பேசக்கூடிய கட்சியினுடைய லட்சணம் வந்து இதுதானே இன்னைக்கு முகத்துல கிழிஞ்சு தொங்கிட்டு இருக்கு. எல்லா இடத்துலயும் பாஜக மக்களுக்கிடையே மிகப்பெரிய ஒரு அவப்பெயரை சம்பாதிச்சிருக்கு. எல்லாரும் கேள்வி கேட்கறாங்க, இன்னைக்கு இந்த பணம் என்ன பண்ணீங்க, இவ்வளவு பணத்தை வாங்குறீங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ண போறீங்க, என்ன உங்களுடைய பிளான்? ஏன்னா ஒரு நபர் ஒரு கார்பரேட் வந்து இவ்வளவு கோடியை 1000 கோடியை கொட்டி கொடுக்குறான் அப்படின்னா அவன் எந்த பலனும் கொடுக்க போறானா? மக்களுக்கு நீ வந்து வாரி வாரி வழங்குன்னு கொடுக்க போறானா? ஒரு ரூபா கொடுத்தா அவன் 10 ரூபா எடுக்க தான் பணத்தை கொடுப்பான். இது வந்து ரொம்ப ஃபண்டமெண்டலா எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மை. அப்ப இவ்வளவு பேர் வந்து எங்களை வந்து சும்மா கொடுத்துட்டாங்கன்ற தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து பாஜகவை பிடிச்சிருக்கு, ஒரு கட்சி பிடிச்சிருக்கு, அவங்க கழுத்துல கத்தியை வச்சு வாங்கி மிரட்டலையே, அவங்க கொடுத்தாங்க, நாங்க வந்து வாங்கிட்டோம், எங்களை நம்புறாங்க, கட்சியை பிடிச்சிருக்கு கொடுக்குறாங்கன்னு ஒரு IPS ஊழலை ஒழிக்க வந்த போராளி எண்மண் எண் மக்கள் யாத்திரைன்னு தமிழ்நாடு முழுக்க நடந்த ஊழலுக்காக தேய்ந்து தேய்ந்து போனேன். ஏன்னா ஊழல் இல்லாத ஆட்சி காமராஜர் ஆட்சியை கொண்டு வரதான் தமிழருவி மணியன் போன நபர்கள் எல்லாம் அண்ணாமலை பக்கம் நிற்கிறதாக சொல்றாங்க. இன்னைக்கு இதை பத்தி இவங்கெல்லாம் வாயை திறக்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னா அப்படியே வாயை சீல் வச்சு அடைச்சிட்டு உட்காந்துருக்காங்க. ஏன்னா இவருடைய யோகிதை, இவருடைய தரம் அப்படின்றது இவ்வளவுதான். இன்னைக்கு ராகுல் காந்தி, காங்கிரஸ் கட்சி எல்லாரும் இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்காங்க. காங்கிரசினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுனா கார்கே பாஜகனுடைய அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப ஒரு சரியான ஒரு முன்னெடுப்பாக நம்ம பார்க்கிறோம். உச்சநீதிமன்றம் தலையிட்டு பாஜகனுடைய அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணணும். ஏன்னா இவ்வளவு பணத்தை அவங்க வாங்கியிருக்காங்க, நிச்சயமாக இதை செலவு பண்ணுவாங்க. இந்த பணம் பெற்றது அப்படின்றதே ஒரு இல்லீகலான முறையில வாங்கியிருக்காங்க, மிரட்டி வாங்கியிருக்காங்க, நிறுவனங்கள் மிரட்டப்பட்டிருக்கு, கார்பரேட்ஸ் மிரட்டப்பட்டிருக்காங்க. அப்போ நிச்சயமாக இந்த பணம் எதுக்கு பயன்பெறும்? இன்னைக்கு ஊடகங்களை சைலண்ட் பண்றதுக்கு, இல்ல இன்னும் கட்சிகளை உடைப்பதற்கு. ஏன்னா டைரக்டா அந்த கம்ப்ளைண்ட் வந்து ராகுல் காந்தி முன் வச்சிருக்காரு. இன்னைக்கு சிவசேனா உடைக்கப்பட்டிருக்கு, என்சிபியை ஸ்பிளிட் பண்ணிருக்காங்க, தமிழ்நாட்டுல அதிமுக ஸ்பிளிட்டை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்படி பல்வேறு மாநிலங்கள்ல கட்சிகள் உடைக்கப்படுவது, எம்பிக்கள் வாங்கப்படுவது, எலெக்ஷன்ஸ் ஃபேரா நடக்காம அவங்க இஷ்டத்துக்கு எலெக்ஷன்ஸ் நடக்கிறது, எலெக்ஷன்ல இருக்கக்கூடிய இந்த பிரிசைடிங் ஆபீசர் ஓட்டை மாத்தி போடுறது, இது எல்லாத்துக்கு பின்னாடியும் ஊடகங்கள் இது எல்லாத்தையும் கட்டி காப்பாற்றி மௌனமாக இருக்கிறது. இதுக்கு எல்லாத்துக்கு பின்னாடியும் பணம் இருக்கு. இந்த பணம் எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னா அதுல ஒரு பார்ட் வந்து எலக்ட்ரல் பாண்ட்ஸ் அப்படின்றது இன்னைக்கு அம்பலமாகி இருக்கு, நிரூபணமாகி இருக்கு. இதுதான் வந்து ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு. ஒரு பிக்கெஸ்ட் எக்ஸ்டார்ஷன் ராக்கெட் நடந்திருக்கு, ஒரு பணம் பறிக்கிற, ஒரு மிரட்டி பணம் பறிக்கிற கும்பல் கிட்ட நாடு மாட்டிட்டு இருந்திருக்கு. அந்த கும்பல் அவ்வளவு பேர்கிட்ட இருந்த பணத்தை புடுங்கியிருக்காங்க, மிரட்டி புடுங்கியிருக்காங்க. அந்த பணத்தை வச்சு நாட்டுல எவ்வளவு மோசமாக என்னென்ன காரியங்களை செய்ய முடியுமோ அந்த வேலைகளை செஞ்சிருக்காங்க. அந்த மிரட்டி பணம் பிடிக்கிற கும்பலாக பாஜக ஏஜென்ட்டாக இடிசிபிஐ செயல்பட்டிருக்குன்ற சார்ஜை டைரக்டா இன்னைக்கு ராகுல் காந்தி முன் வச்சிருக்காரு. அண்ட் அவர் குறிப்பிட்டிருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம், உலகமே பார்க்காத அளவுக்கு ஒரு சட்டப்பூர்வமான மெகா ஊழலை பாஜக நடத்தி முடிச்சிருக்கு. அதனுடைய தலைவராக நரேந்திர மோடி இதை செஞ்சு சாத்தியப்படுத்தியிருக்காரு. ஆனால் நிச்சயமாக இப்படிப்பட்ட கேவலமான ஊழலை ஒரு மக்களினுடைய வயிற்றுல அடிச்ச இப்படி ஒரு மெகா ஊழலை செஞ்ச பாஜக, அதனுடைய அதிகாரிகள், இடி, சிபிஐ அதிகாரிகள் எல்லாரும் தக்க பாடம் வந்து அவங்களுக்கு கற்பிக்கப்படும். நிச்சயமாக நாங்கள் பொறுப்பேற்கும் பொழுது அவங்க தண்டிக்கப்படுவாங்க. எந்த அளவுக்கு தண்டிக்கப்படுவாங்கன்னா, இதற்கு மேல இப்படிப்பட்ட ஒரு தவறை யாருமே செய்ய முன்வர மாட்டாங்கன்ற அளவுல அவங்க தண்டிக்கப்படுவாங்கன்ற ஹோப்பை வந்து ராகுல் காந்தி கொடுத்திருக்காரு. அந்த ஹோப்போட தான் நம்மளும் வெயிட் பண்றோம். நிச்சயமாக இந்த தவறுகள் கண்டிப்பாக தண்டிக்கப்படணும். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க ஒரு தாசில்தார் ஊழல் வாங்கிட்டாரு, ஒரு விஏஓ 100 ரூபா வாங்கிட்டாரு, லோக்கல் இருக்க யாரோ ஒரு போலீஸ் வந்து 200 ரூபா வாங்கிட்டாரு, இது மட்டும் தான் ஊழல், வேற எதுவுமே ஊழல் கிடையாதுன்னு இந்த ஊழல் எல்லாத்தையும் வெளியே டைரக்டா கவர்மெண்ட் சட்டப்பூர்வமாக மிரட்டி பணம் வாங்குறத மற்ற கட்சிக்கிட்ட கொடுக்க கூடாது, என்கிட்ட மட்டும் தான் கொடுக்கணும்னு ஒரு மொனோபோலியை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு அரசாக இன்னைக்கு பாஜக இருந்திருக்கு. இது எதையுமே பேசாம நீ லோக்கல்ல நடக்கிற விஷயத்தான் நம்ம வந்து பூதாகரப்படுத்தி இதுதான் ஊழல் நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு சட்டப்பூர்வமான ஊழலை பாஜக செஞ்சு அம்பலப்பட்டு நின்றுட்டு இருக்கு. இந்த இடத்துல நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம், இன்னைக்கு வந்து பல கேள்விகளை பலரும் முன்வைக்கிறாங்க. திரிணாமுல் காங்கிரஸ் வாங்கலையா, பாரதிய ராஷ்டிர சமிதி வாங்கலையா, திமுக வாங்கலையான்ற கேள்விகள்லாம் முன் வச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு ராகுல் காந்தி ஒரு தெளிவான பதிலை கொடுத்திருக்காரு. இந்தியா முழுக்க ஆளக்கூடிய கட்சியாக பாஜக இருக்கு. கான்ட்ராக்ட் கொடுக்கறதுல இருந்து இன்னும் இந்தியாவை எல்லா தரப்புலையும் ஒரு ஹையஸ்ட் பவர் கொண்டிருக்க பாடியாக பாஜக இருக்கு. அதுக்கு காசு கொடுக்கறதும் மற்ற கட்சிகளுக்கும் காசு கொடுக்கறதும் ஒன்னா இருக்காது. ஏன்னா அவங்க பவர்ல இருக்காங்க, பவர்ல இருக்கவங்களுக்கு கொடுத்தா பெனிஃபிட்ஸ் வந்து ஆப்வியஸா அவங்க வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு கான்ட்ராக்ட்ஸ் கிடைக்கும், கட்டிங் கிடைக்கும், இன்னும் என்னென்னமோ பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அப்படி பணம் கொடுக்காம இருந்தாங்கன்னா பாஜக மிரட்டி வாங்கிரும். அப்போ அந்த கட்சிக்கு காசு கொடுக்கறதும் இந்த கட்சிக்கும் காசு கொடுக்கறதும் ஒண்ணு கிடையாதுன்ற பார்வை வந்து ராகுல் காந்தி முன் வச்சிருக்காரு. அதுதான் நம்மளுடைய பார்வையாகவும் இருக்கு. இறுதியாக ராகுல் காந்தி சொன்ன மாதிரி இப்படிப்பட்ட தவறுகளை செய்த நபர்கள் சட்டத்தின் முன் கண்டிப்பாக நிறுத்தப்படணும், தண்டிக்கப்படணும் அப்படின்றதான் நம்மளுடைய பார்வையாக இருக்கு. இவ்வளவு ஊழல் நடந்திருக்கு. ஆனா இந்த ஊழல் எதுவுமே அண்ணாமலை கண்ணை வந்து உறுத்தவே இல்லை. தமிழக பாஜக தலைவர் எண்மண் எண் மக்கள் யாத்திரை நடத்தினாரு. ஆனா இன்னைக்கு வந்து அப்படியே அப்பட்டமாக எலக்ட்ரல் பாண்ட்ஸ் எங்களுக்கு ஆதரவாக கொடுத்திருக்காங்க, நான் மிரட்டி வாங்கலன்னு பச்சை பொய்யை வந்து சொல்லிட்டு இருக்காரு. அப்ப இவருடைய ஊழல் ஒழிப்பு நாடகம், ஊழல் ஒழிப்பு டிராமா அப்படின்றதெல்லாம் இவங்க அரசியல் பண்றதுக்கு தமிழ்நாட்டுல ஒரு சீட்டை பிடிக்க முடியாதான்றதை தாண்டி மற்றபடி ஆக்கப்பூர்வமாக ஒரு அறச்சீற்றம் கொண்டு இவங்க வந்து மக்களுக்காக நிக்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது, பம்மாத்து. ஏன்னா பாஜகவுக்கு ஊழலை பத்தி பேசுவதற்கான எந்த தகுதியும் இல்லை அப்படின்றதான் நம்மளுடைய பார்வை. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.